ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 12. தோழிக்கு உரைத்த பத்து. தலைவன் வரவுக்காக மனம் இரங்குதலை கூறுவது நெய்தல் திணை. நெய்தல் நிலத் தலைவி இப்படி மனம் இரங்கித் தன் தோழியிடம் கூறும் செய்திகள் இதில் உள்ளன. அம்ம வாழி தோழி என்று எல்லாப் பாடல்களும் தோழியை விளித்துக் கூறுகிறது. ஐங்குறுநூறு பாடல் 111. அம்ம வாழி தோழி பாணன் சூழ்கழி மருங்கின் நான்திரை கொளி சினைக்கயல் மாய்க்கும் துறைவன் கேண்மை பிரிந்தும் வாழ்துமோ நாமே அருந்தவம் முயறல் ஆற்றா தேமே. 111. கழியில் வாழும் சினை கொண்ட கயல்மீன் தூண்டில் கயிற்றில் தொங்கும் இரையை விழுங்கிவிட்டுத் தன் உயிரை மாய்த்து கொள்ளும் துறையை உடையவனின் நட்பினைக் கொண்ட நான் அவனை பிரிந்து வாழ முடியுமா? அவனோடு சேர்ந்து வாழத் தவம் செய்து ஊழ்வலிமையை பெற்றிருக்கவில்லையே. அவன் உறவால் அவள் கருவுற்றிருத்தல் சினைக்கயல் என்னும் இறைச்சிப் பொருளால் உணர்த்தப்பட்டுள்ளது. ஐங்குறுநூறு பாடல் 112. அம்ம வாழி தோழி பாசிலைச் செருந்தி தாய இருங்கழிச் சேர்ப்பன் தான்வரக் காண்குவம் நாமே மறந்தோம் மன்ற நாணுடை நெஞ்சே. 112. பசுமையான இலை கொண்ட செருந்தி உப்பங்கழிப் பரப்பில் பூத்துக் கிடக்கும் சேர்மிக்க சேர்ப்பு நிலத் தலைவன் அவன். அவன் வருவதை முன்பெல்லாம் கண்டு இன்புற்ற நாம் இப்போது அவனை நெஞ்சம் மறக்கும் நிலை ஆயிற்றே. இதனை வெளியில் சொல்லவும் நெஞ்சம் நாணுகிறதே. ஐங்குறுநூறு பாடல் 113. அம்ம வாழி தோழி நென்னல் ஒங்குதிரை வெண்மணல் உடைக்கும் துறைவற்கு ஊரார் பெண்ட மொழிய என்னை அதுகேட் அன்னாய் என்றனள் அன்னை பைபய வெம்மை என்றனன் யானே. 113. கடலலை மணலை உடைக்கும் துறைவன் அவன். ஊரார் என்னை அவன் பெண்டு பெண்டாட்டி என்றனர். அதனைக் கேட்ட தாய் என்னை உண்மையா எனக் கேட்பாள் போல அன்னாய் என விளித்தாள். நானும் அதனை ஒப்புக் கொள்பவள் போல மெதுவாக எம்மை என் தாய் அல்லவா என்று வாய் விரித்தேன். ஐங்குறுநூறு பாடல் 114. அம்ம வாழி தோழி கொண்கன் நேரேம் ஆயினும் செல்குவம் கொல்லோ கடலின் நாரை இரற்றும் மடலம் பெண்ணை அவனுடை நாட்டே. 114. அவன் நாட்டுப் பனைமரத்தில் இருந்து கொண்டு நாரை ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கும். அவன் நாட்டுக்கு நாம் செல்லலாமா? அவனுக்கு நம்மை தராவிட்டாலும் சும்மா அவனை பார்க்கலாமே.
ஐங்குறுநூறு பாடல் 115. அம்ம வாழி தோழி பன்மான் நுண்மணல் அடைரை நம்மோடு ஆடிய தன்னந் துறைவன் மறை அன்னை அருங்கடி வந்து நின்றோனே. 115. தன்னம் துறைவன் குளுமையானவன் கள்ளத்தனமாக கடலோர நுண்மணல் கரைக்கு வந்து பலமுறை நம்மோடு விளையாடினான். இப்போது அன்னை நம்மை காப்பிட்டு சிறை வைத்திருக்கும் இடத்திற்கே வந்துவிட்டானே. ஐங்குறுநூறு பாடல் 116. அம்ம வாழி தோழி நாம் நீல இருங்கழி நீலம் கூம்பு மாலைவன் தன்று மன்று காலை என்ன காலை முன்துருத்தே. 116. நாம் அழுவதை பார்த்து நீலநிற உப்பங்கழியில் மலர்ந்திருந்த நீலம் பூ குவிகிறது. அம் அழும் நீலமலர் குவியும் மாலை நேரம் வந்துவிட்டதே. காலை நேரம் போன்ற காலம் முந்தி இருந்ததே, இப்போது அழும் காலம் ஆகிவிட்டதே. ஐங்குறுநூறு பாடல் 117. அம்ம வாழி தோழி நலனு இன்ன தாகுதல் கொடிதே புன்னை எணிமலர் துறைதொறும் வரிக்கும் மணிநீர் சேர்ப்பனை மறவா தோற்கே. 117. துறையெல்லாம் புன்னைமலர் கொட்டி கிடக்கும் நீலக்கடல் மணிநீர் சேர்ப்பன் அவன். அவனை நான் மறக்கவில்லையே. அப்படியிருந்தும் என் அழகு நலம் இப்படி ஆகிக் கெட்டொழிந்து விட்டதே. ஐங்குறுநூறு பாடல் 118. அம்ம வாழி தோழி யான் இன்று அரண் இலாளன் கண்ட பொழுதில் சினவன் தகைக்குரவன் சென்றனன் பின்னினைந்து இரங்கிப் பெயர்தந் தேனே. 118. எனக்கு அளி செய்யாத அறனில்லாத ஆளனை இன்று கண்டேன். அப்போது மிகுந்த சினம் கொண்டவள் போலச் சென்றேன். பின்னர் நினைத்துப் பார்த்துவிட்டு இரக்கத்தோடு திரும்பிவிட்டேன். ஐங்குறுநூறு பாடல் 119. அம்ம வாழி தோழி நன்றும் எய்யா மையின் ஏதில பற்று அன்பிலன் மன்ற பெரிதே மென்புல கொண்கன் வாரா தோனே. 119. அவன் நன்றாக இருக்கிறான். எய்யாமல் இளைக்காமல் இருக்கிறான். ஏதோ மனத்தில் பற்றுக்கோடாக வைத்து கொண்டு இருக்கிறான். அதனால் அன்பு இல்லாதவனாக இருக்கிறான். மென்புலசேர் மிக்க சேற்று நிலக் கொண்கன் ஆயிற்றே. அப்படித்தான் இருப்பான். கொண்கன் கொண்டவன் கணவன்.
ஐங்குறுநூறு பாடல் 120. அம்ம வாழி தோழி நலமிகு நல்ல ஆயின அளியமில் தோளே. மல்லல் இருங்கழி நீரல் விரியும் மெல்லம் புலம்பன் வந்த மாறே. 120. அவன் மெல்லம் புலம்பன். சேர் மிக்க நிலத்தவன் அவன் வந்துவிட்டான். இப்போது என் உடல்நலம் நன்றாக இருக்கிறது. தோளும் அவனது அளியைப் பெறும். தழுவுவான்.